அன்பான IAYS channel சொந்தங்கள் அனைவரும் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இப்போ பார்க்குறது நம்ம வந்து திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டு. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது, தீயணைப்பு துறை இப்போ இருக்குது, வருமான வரித்துறை இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பள்ளம். தமிழ்நாடு ஃபுல்லாக ரோடு எப்படி மோசமாக இருக்குதுங்கிறதுக்கு இது ஒரு சாட்சியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டில் பாதிக்கு மேலே அந்த பள்ளம் தான் இருக்குது. இது பாருங்க, bus stand, Tiruchendur bus stand. இது ஆர்டிஓ ஆர்டிஓ ஆஃபீஸ் போகக்கூடிய சாலை. எவ்வளோ பெரிய உடஞ்சி இருக்குது. சும்மா அந்த பள்ளம் வந்து சும்மா மேப் பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா உள்ள கம்பி தெரியும், அந்த கம்பிக்கு மேலே அந்த கல்லை சும்மா அள்ளி போட்டிருக்காங்க. ஒரு வண்டி போனால் உள்ளே இறங்கிரும். அந்த கம்பி சேஃப்டியே இல்லாத பாலம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளம் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சாலை, இது இது மாதிரி தான் நிறைய சாலைகள் இருக்குது. தூத்துக்குடி நெடுஞ்சாலையை பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்லேருந்து தூத்துக்குடி வரைக்கும் சாலை இப்படி தான் இருக்குது. மோசமாக நிலையில சாலை இருக்குது. சாலைகளை பராமரிக்கிறார்களா இல்லையா என்பது கேள்விக்குரியதாக இருக்குது. சாலைகள் வண்டி ஓட்டுவதற்கா என்பதற்கும் கேள்விக்குறியாக இருக்கிறது.